இன்று ராமநாதபுரம் மாவட்டத்திலே பல அமைப்புகளிலிருந்து மீனவர் சமூகங்கள், அது மட்டும் இல்லாமல் சில விவசாயிகள், நெசவாளர்கள் என்று பல்வேறு அமைப்புகள், சில மத அமைப்புகளில் இருக்கக்கூடிய பலர் என்று எல்லோரும் எங்களை வந்து சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த கருத்துக்கள் அத்தனையும் பரிசீலனை செய்யப்பட்டு எது தேர்தல் அறிக்கையிலே கொண்டு வருவதற்கு சாத்தியமோ அதையெல்லாம் நிச்சயமாக அதில் வெளிக்கொண்டு வரும்.
நம்ம மாவட்டத்தை என்ன பிரதானமா சொல்லியிருக்காங்க?
நிறைய பேர் வந்து மீனவர்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை தேவைகள் சில இடங்கள்ல இருக்கு, அதை எடுத்து சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுல இங்க வந்து மீனவர்கள் அவங்களுடைய பிரச்சனைகள் அது சார்ந்துதான் பேசியிருக்காங்க.
கடந்த ஆட்சியில, அதாவது இந்த ஆட்சியில எவ்வளவு சதவீதம் நம்ம வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோம் அப்படிங்கிறது
உங்களுக்கு முதலமைச்சர் அவர்களும் இதை பத்தி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ஊடகத்தோடு 2 அமைச்சர்கள் அமர்ந்து அதுக்கான ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட தேர்தல் அறிக்கையிலே 400க்கு மேல 500 தேர்தல் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தா கிட்டத்தட்ட வந்து 500க்கு மேல 505ல 400க்கு மேல வந்து எல்லாமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. சில வந்து ஒன்றிய அரசாங்க வந்து நமக்கு வந்து எதிராகவே செயல்பட்டு கொண்டிருப்பதால் அதை நிறைவேற்ற முடியாத நிலை இருக்கிறது. சிலது வந்து பரிசீலனை இருக்கு.
இந்த பல்வேறு திட்டங்கள் நம்ம திட்டங்கள் ஆனா எந்த விஷயத்தை வந்து பொதுமக்களுக்கு புரிய வச்சுட்டே
எல்லா விஷயங்களையும் தான் முன்னிலைப்படுத்துறோம். முக்கியமாக பெண்களுக்கு நிறைய திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு நிறைய திட்டங்களை செஞ்சிருக்காங்க. இதையெல்லாம் நிச்சயமாக முன்னிலைப்படுத்துவோம்.
இருப்பினும் ஆனா தொடர்ச்சியா வந்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அதிகமா இருக்காங்க. அரசு ஊழியர்கள் பண்றாங்க, தூய்மை பணியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள் தொடர்ச்சியான அரசுக்கு எதிரான போராட்டங்கள் பண்ணிருக்காங்க.
இல்லைங்க, அவங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். அதனால வந்து அதை வலியுறுத்தி கொண்டிருந்தா ஒவ்வொன்றாக அவங்களுடைய கோரிக்கைகளை நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் அவர்களை அழைத்து பேசி தீர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
congress கட்சியோட இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு குழு
திமுக கூட்டணி
பல எத்தனையோ ஆண்டுகளாக தீர்வு காண முடியாத பல விஷயங்களுக்கும் முதலமைச்சர் தீர்வு கண்டிருக்கிறார்.
அமைக்கலன்னு சொல்றாங்க.
திமுக கூட்டணியில வந்து congress அங்க வைக்கிறாங்க, திமுக கூட்டணி congress அங்க வைக்கிறாங்க.
திமுக congress கூட்டணி
ஆனா வந்து ஆட்சியில வந்து பங்குங்கிற விஷயத்தை வந்து திமுக உள்ள பிரமுகர் நல்லா பேசிட்டே வராங்க. இது முற்றுப்புள்ளி வைக்காம எல்லாத்தையும் திமுக.
இல்லைங்க, தனி நபர்கள் பேசுவதற்கெல்லாம் வந்து ஒரு கட்சி வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கும் congress ல இருக்கக்கூடிய தலைமைக்கும் ஒரு இணக்கமான நல்லுறவு இருக்கிறது. அதனால கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு தேர்தலிலே வரக்கூடிய தேர்தலை நிச்சயமாக இணைந்து செயல்படுவோம்.
இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கான குழு அமைக்கல.
congress.
இல்லைங்க, நிச்சயமா விரைவில் தேர்தல் வரக்கூடிய அறிவிக்கப்பட இருக்கிறது. அதனால தேர்தல் குழு நிச்சயமாக அறிவிக்கப்படும்.
சர்வீஸ் கமிஷன் தேர்வு நேற்று குரூப் 2 எக்ஸாம் வந்து கேன்சல், அது என்ன அந்த மாதிரி நடந்தது முதல் முறையா தமிழ்நாட்டில்.
கடைசி நேரத்தை தேர்வு ரத்து செய்யப்பட்டது.
விரைவில் இன்னொரு தேதி அறிவிக்கப்பட்டு அது வந்து நடத்தப்படும்.
நித்தம் நித்தம் பொய் சொல்வதாக எடப்பாடி பழனிசாமி முதல்வர்.
யார் அவரை பத்தி சொல்றாரா?
<laughs>